சார், நம்மளோட யூடியூப் வியூவர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் நடந்து போகும்போது யதார்த்தமாக கீழே விழுந்துட்டார். அப்போது அவரோட கால் விழுந்த பொழுது தலையில் அடிபட்டிருக்கு. தலையில் அடிபட்டதுனால ஒரு ஒரு வாரம் கழிச்சு என்னென்னா நடக்கிறதுல ப்ராப்ளம் இருக்குது, சரியாக ஃப்ளோவாக நடக்க முடியல, கால் இழுக்குது அப்படின்றாரு. ஸோ டாக்டர்கிட்ட எடுக்கும்போது ஸ்கேன் எல்லாமே ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க, பிரெயின் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்திருக்கும்போது எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ தலையில் அடிபட்டதுக்கு கால் வந்து சரியாக நடக்க முடியாததுக்கும் என்ன காரணம், இது எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு உங்களுடைய பதில் என்ன டாக்டர்?
அதாவது வந்து நம்ம உடம்புல வந்து எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சுப்ரீம் கண்ட்ரோலர் வந்து பிரைன். எல்லாத்துக்கும் அடிப்படையான தலைமைச் செயலகம்னு சொல்லுவாங்க, ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து சீஃப் செக்ரட்டேரியட் வந்து பிரெயின் தான். அதனால தான் அந்த பிரெயினை வந்து டிவைன் வந்து ரொம்ப பாதுகாப்பாக ஒரு ஸ்கல்லுக்குள்ளே, எலும்பு கூட்டுக்குள்ளே நல்லா ரொம்ப ஸ்ட்ராங்காக, மண்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் இருக்கிறதுலே ரொம்ப மண்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது, அதுக்குள்ளே ரொம்ப சேஃப்டியாக வந்து பிரெயினை வச்சுருக்காரு. ஏன்னா அந்த பிரெயின் தான் வந்து எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. தலைமைச் செயலகம்னு நான் சொல்லுவோம் பார்த்தீங்களா, சீஃப் செக்ரட்டேரியட், அங்கே தான் எல்லா கமாண்டும் போகும், சுப்ரீம் கண்ட்ரோலர். அப்போ அவர் இருக்கிற இடம் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கணுன்றதுக்காக தான் பிரெயினை வந்து ரொம்ப சேஃப்டியாக இந்த மண்டை ஓட்டுக்குள்ளே சேஃப்டியாக வச்சுருக்காரு. அவர் அப்போ கீழே விழுந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் கீழே விழுந்தார், எழுந்தார், ரைட். அப்படி இருந்தாலும் அந்த மூளையில் பாதிப்புகள் வந்து ஏற்படும். அந்த மூளையினுடைய பாதிப்புகள் ஏற்பட்டதுனால தான் அவர் வந்து நடக்க முடியல. இப்போ கீழே விழுறாரு, விழுந்த போது ஒரு அதிர்ச்சின்னு ஒன்று வரும் இல்லையா? அந்த அதிர்ச்சியை வந்து இப்போ மெஷர் பண்ண முடியாது, மெஷர் பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட் எதுவும் கிடையாது. அந்த வைப்ரேஷன் அதிர்ச்சின்றது வந்து பிரெயினில் எந்த பார்ட்டில் வந்து அந்த தாக்கம் போய் தாக்குதோ அந்த பார்ட் சம்மந்தப்பட்ட பாதிப்பு நமக்கு இருக்கும். இப்போ அதே பிரெயினில் லெஃப்ட் சைடில் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா ரைட் சைடு பார்ட்ஸில் அந்த பாதிப்புகள் இருக்கும், ரைட் சைடில் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா லெஃப்ட் சைடு பார்ட்ஸில் அந்த பாதிப்பு இருக்கும். இப்போ இவருக்கு எந்த பாகத்தில் வந்து அடிபட்டிருக்கு, நடக்க முடியல அப்படின்னு இவர் ஃபீல் பண்ணுறாரு. மூளையில் ஒன்றுமே ஆகல, வீர விழுந்தா சார் இருக்கும். ஸோ அப்போ அந்த மூளையில் வந்து அந்த குறிப்பிட்ட காலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய, அந்த காலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட், அந்த செக்ஷன் இருக்கு இல்லையா, அந்த செக்ஷனில் உண்டான அதிர்வு அந்த காலை சரியாக நடக்க முடியாமல் பண்ணியிருக்கு. அதான் விஷயம். ஸோ இப்போ பிரெயின் டெஸ்ட் எல்லாம் பார்த்தாங்க, எல்லாமே பார்த்தாங்க, எல்லாமே கரெக்டு. எல்லாமே கரெக்டாக இருந்தால் நார்மலாக நடக்கணும் இல்லையா? இங்கே தான் ஒரு முக்கியமான ஒரு சூட்சுமத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பிரெயின் டெஸ்ட்லாம் எடுத்தோம் சார், எல்லாம் கரெக்டாக இருக்குது சார், எல்லாம் பக்காவாக, எல்லாமே பக்காவாக இருந்தால் அப்போ பக்காவாக நடக்கணும் இல்லை. பக்காவாக அவர் நடக்க முடியலன்ற எவிடன்ஸ் நம்ம கண்ணால் பார்க்குறோம், ஆனால் மூளை கரெக்டாக இருக்குன்றோம். அப்போ ரெண்டு ஏதாவது ஒன்று சரியாக இருக்கும், ஒன்று தப்பாக இருக்கணும். ஏதாவது ஒன்று சரியாக இருக்கணும், ஒன்று தப்பாக இருக்கணும். மூளையில் எல்லா டெஸ்ட்டும் எழுதி பார்த்தோம், எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ பர்ஃபெக்டாக நடக்கணும்.
அப்போ மூளையில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனுடைய பாதிப்பு தான் கால் நடக்க முடியல. கால் நடக்க முடியலன்றது உண்மை. அவர் நார்மலாக பழைய மூமெண்ட் மாதிரி நடக்க முடியல, போகலைன்றது அது உண்மை. அப்போது நடக்க முடியலன்றது தான் உண்மை. அப்போ மூளையில் ஒன்றும் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், அங்கே எல்லாம் கரெக்டாக இருக்குன்றது தவறு. நம்மளால் கண்டுபிடிக்க முடியலன்றது தான் உண்மை. இதுக்குண்டான பாதிப்பு ஒன்று இருக்குது, அது பிரெயின் அஃபெக்டாக இருக்குது. பிரெயின் அஃபெக்ட் ஆனால் தான் காலில் வரும். அப்போ அந்த பிரெயினில் வந்திருக்கிற அந்த பாதிப்பை நம்முடைய கருவிகளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரெயினில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த ஒரு பாதிப்பை நாம் வைத்திருக்கின்ற மருத்துவ உபகரணங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றதான் நாம் ஒத்துக்கணும். நான் பார்த்தேன் அங்கே பக்காவாக இருக்குது, பக்காவாக தான் இங்கேயே அப்படி இருக்குது. அப்போ இங்கே நம்ம என்ன உண்மை புரிஞ்சுக்கணும், நம்முடைய அறிவுக்கு எட்டின மாதிரி மூளையில் உருவாக்கின அந்த சாதனங்களால் மூளையில் ஏற்பட்டிருக்கின்ற அந்த குறைபாட்டை கண்டுபிடிக்க இயலவில்லை அப்படின்னு தான் நாம் ஒத்துக்கணும், அதை ஒத்துக்கணும். அப்போ மூளையை சரி பண்ணக்கூடிய, மூளையினுடைய செயல்பாட்டை சரி பண்ணக்கூடிய மாதிரியான மருந்துகளை வந்து அவர் சாப்பிட்டாருன்னா அந்த மூளையினுடைய இயக்கத்தை செயற்படுத்துகிற மாதிரி, சரிப்படுத்துகிற மாதிரியான பயிற்சிகளை, யோகா பயிற்சிகளை, தியான பயிற்சிகளை, உணவு முறைகளை ஃபாலோ பண்ணாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் மூளையினுடைய செயல்பாடு சரியாகும். மூளையுடைய செயல்பாடு சரியாகும் போது ஆட்டோமேட்டிக்காக அவருடைய கால் சரியாயிடும். இதுதான் சிம்பிள் மேட்டர். இப்போ எனக்கு காலில் தான் பிரச்சனை, மூளையில டெஸ்ட் பண்ண கரெக்டாக இருக்குன்றது தவறான அணுகுமுறை, அது நாம் கஷ்டப்பட்டுருக்கோம்னு அர்த்தம். மூளையில தான் பாதிப்பு இருக்குது. அந்த விழுந்த போது ஏற்பட்ட மூளையினுடைய அதிர்வு வந்து இப்போ ஸ்கேன் பண்ண முடியாது. அந்த அதிர்வு தான் வந்துட்டு போயிடுச்சு, அது அதோட எஃபெக்ட் கொடுத்துட்டு போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு, அதனுடைய ரோல் முடிஞ்சு போச்சு. இப்போ நாம் என்ன பண்ணணும்? மூளையினுடைய பாதிப்பை சரி பண்ணக்கூடிய மாதிரி உணவு முறைகளை மாற்றிக்கணும். மூளையினுடைய பாதிப்பை சரி பண்ணக்கூடிய மாதிரி சில யோக முறைகளை செய்யணும். மூளையினுடைய பாதிப்புகளை சரி பண்ணணும், சில தியான முறைகளை செய்யணும். இதுக்காக மருத்துவர்கள் என்ன சொல்றாங்களோ மூளையினுடைய செயல்பாட்டை சரிப்படுத்துகிற மாதிரி என்ன முறைகள் சொல்றாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கால் சரியாக போயிடும். நீங்கள் அதுக்கும் தனியாக போய் காலுக்கும் தனியாக ட்ரீட்மெண்ட் கொடுக்க தேவையில்லை. அங்கே சரியாச்சுன்னா இங்கே சரியாயிடும். நான் வந்து மெயின் சுவிட்சில் பாருங்க, மெயின் சர்வீஸ் அங்கே பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இங்கே கீழே போய் பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து டெம்பரரி. இங்கே பிரெயினையும் பிரெயினுடைய செயல்பாட்டை சரிப்படுத்தக்கூடிய முறைகள் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா, டாக்டர்ஸோடைய கன்சல்டேஷனோட நீங்கள் ஃபாலோ பண்ணி நான் சொன்ன இந்த உணவு முறைகள், தியான முறைகள், யோக பயிற்சிகள் இதெல்லாம் பண்ணீங்கன்னா சிம்பிளாக வீட்டில் இருந்த மாதிரியே இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராப்ளம் சரியாயிடும், சால்வ் பண்ணிக்கலாம். இதை விட்டுட்டு வந்து நீங்கள் தனியாக காலுக்குன்னு தனியாக போய் பண்ணுறது வந்து பணம் செலவாகும், டைம் செலவாகும், நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டும் வராது. ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது மூளையினுடைய செயல்பாட்டை சரிப்படுத்துவதற்காக நீங்கள் வந்து வெளியிலலாம் போய் எங்கேயும் செயல்படாமல் வீட்டுக்குள்ளே இருந்தே இயற்கையான முறைகளை பயன்படுத்தி இயற்கையான முறைகளை செய்து உங்கள் வீட்டில இருந்தே அந்த பிரெயினை சரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி முறை சரி பண்ணால் கால் பிரச்சனை சரியாயிடும் சார். இது ஆரம்பத்திலேயே சரி பண்ணுறது சுலபம். எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஒரு பாதிப்பு வந்துட்ட பிறகு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லேட்டாக நீங்கள் இந்த மாதிரி பிரெயின் சம்மந்தப்பட்ட விஷயங்களை லேட்டாக பண்ணுறீங்களோ அவ்வளோ ரிசல்ட் வந்து லேட்டாகும், டைமும் நிறைய எடுத்துக்கும், நீங்கள் செலவும் நிறைய பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பணமும் மிச்சம், டைமும் மிச்சம், நீங்கள் சஃபர் ஆகிற டைமும் குறையும். ஆனால் இம்மிடியட்டாக நீங்கள் முயற்சி பண்ணி அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.